நாடாளுமன்றத்தில் இன்று பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த பட்ஜெட் எப்போதிருந்து தாக்கல் செய்யப்பட்டது தெரியுமா? இது குறித்த சுவாரஸ்ய தகவல் இதோ.
வீண் செலவுகளும் அதிக கடன்களையும் கொண்டிருக்கும் குடும்பம் முன்னேற்றமடைவது சிரமம். பட்ஜெட் போட்டு வாழ்க்கை நடத்தும் குடும்பத்தினரே நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்பது பலருக்கும் தெரிந்ததே. அதே போலத்தான் நாட்டிற்கும் பட்ஜெட் என்பது மிக அவசியமானது. நிதிநிலை அறிக்கை எனப்படும் பட்ஜெட் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. இந்த பட்ஜெட் என்ற ஒன்று எப்போதிருந்து தாக்கல் செய்யப்படுகிறது தெரியுமா? பட்ஜெட் என்ற வார்த்தை பிரெஞ்சு மொழியில் இருந்து திரிந்ததுதான் என கூறுகிறார்கள். பகியாட் என்ற பிரெஞ்சு மொழிக்கு சிறிய பை என பொருள். லண்டனில் இதை பட்ஜெட் பாக்ஸ் என அழைப்பது வழக்கம். இந்தியாவில் இதனை பிரீஃப் கேஸ் அல்லது பெட்டி என அழைக்கப்பட்டு வருகிறது. வரவு செலவு குறித்த ஆவணங்களை தோலால் ஆன பைகளில் கொண்டு சென்று வந்ததால் இதனை பட்ஜெட் என கூறி வருகின்றனர். பல பல பெட்டிகள் புதிது புதிதாக புழக்கத்திற்கு வந்தாலும் பட்ஜெட் உரையை இதுவரை தோலால் ஆன பையில் வைத்து அதன் மீது சிவப்பு நிற துணியை சுற்றித்தான் கொண்டு வருவார் நாட்டின் நிதியமைச்சர். இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி நடந்து வந்த போது, அதாவது 1860ஆம் ஆண்டு பிப்ரவரி 18ஆம் தேதியன்று பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி சார்பில் ஜேம்ஸ் வில்சன் என்பவரின் அறிவுறுத்தலின்படி இந்தியாவின் முதல் பட்ஜெட் வடிவமைக்கப்பட்டது. இதையடுத்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு 1947 நவம்பர் 26ஆம் தேதியன்று அப்போது நிதியமைச்சராக இருந்த RK Shanmugam என்பவர்தான் முதல் பட்ஜெட்டை வாசித்தார். இதில் தமிழர்கள் பெருமை கொள்ளும் விதமாக ஒரு தகவல் என்றால், சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட் உரையை வாசித்தவர் நம் கோயம்புத்தூரை சேர்ந்தவர் என்பதாகும். தற்போது நாட்டின் நிதியமைச்சராக உள்ள நிர்மலா சீதாராமன் 8வது முறையாக பட்ஜெட் உரையை வாசிக்க உள்ளார். கடந்த ஆண்டு ஜூலை 23ஆம் தேதியன்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதில் காலை 11:04 மணிக்கு உரையை வாசிக்கத் தொடங்கிய நிர்மலா சீதாராமன் பிற்பகல் 12:28 மணிக்கு நிறைவு செய்தார். சரியாக 84 நிமிடங்கள் பட்ஜெட் உரையாற்றியது குறிப்பிடத்தக்கது.